உடுமலை வரலாற்றில் தடம் பதித்து உடுமலை வரலாற்றுக்கே ஒரு வரலாறு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தின் தென்கொங்கு நாட்டின் முதல் விடுதலை போர் மற்றும் கரைவழி நாடும் நாகரிகமும் என்ற புத்தக நூல் வெளியீட்டு விழா இப்பொழுது தொடங்க உள்ளது. அடுத்த நிகழ்வாக நமது முன்னாள் அமைச்சர் அந்த கரைவழி நாட்டின் பெருமையை குறித்தும் அந்த நாட்டிலிருந்து வருகை தந்துள்ள ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வரலாற்றை நினைவுகூரக்கூடிய வகையிலே தென் கொங்கு நாட்டின் முதல் விடுதலை போர் மற்றும் கரவழி நாடும் நாகரிகமும் நூல் வெளியீட்டு விழாவும் சேர்ந்து ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி வருகின்ற அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு சகோதரர் கார்த்திகை சிவசேனாதிபதி அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை மண்ணின் மைந்தனாக இருந்து உரையாற்றியுள்ள முன்னாள் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு மாமா பொன்னுசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி விடைபெற்று சென்றுள்ள அன்புக்குரிய அன்பு சகோதரி மூர்த்தீஸ்வரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தலைமையுரையாற்றி விடைபெற்று சென்றுள்ள நம்முடைய பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு சகோதரர் சண்முகசுந்தரம் அவர்களே, இங்கு உரையாற்றி விடைபெற்று சென்றுள்ள உடுமலைப்பேட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நீண்ட நெடிய நேரம் கருத்துக்களை நல்கியுள்ள நம்முடைய RKR கல்வி நிறுவனத்தினுடைய தலைவர் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு நான் RKR Ramasamy அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற TNS நிறுவனத்தினுடைய தலைவர் லயன்ஸ் அன்புக்குரிய அன்பு சகோதரர் லோகநாதன் அவர்களே, இங்கு உரையாற்றியுள்ள அன்புக்குரிய அந்தோணி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து இந்த களப்பணியை தொடர்ந்து செய்து வருகின்ற அன்புக்குரிய விஜயலட்சுமி அவர்களே, முதீஸ்வரி அவர்களே, அன்புக்குரிய வி.கே. செல்வராஜ் அவர்களே, ராபின் அவர்களே, சிவகுமார் அவர்களே, அருள் கணேசன் அவர்களே, மதியலின் அவர்களே, ராணா சஷ்டி அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முனியப்பன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு பொறுப்புகளிலே, பல்வேறு அமைப்புகளிலே இந்த நிகழ்ச்சியை நாம் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை கௌரவப்படுத்த வேண்டும் என்ற உணர்வோடு வருகின்றுள்ள நம்முடைய பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, மகளிர் அணியைச் சேர்ந்த அன்பு சகோதரிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய முதற்க நன்றியை அன்போடு உரித்தாக்கிக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியானது நம்முடைய வரலாறை, கொங்கு மண்டலத்தினுடைய வரலாறை இங்கு நினைவு கூறக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்முடைய பல்வேறு பாடப்புத்தகத்தின் மூலமாக, பல்வேறு அமைப்புகள் மூலமாக நாம் கேட்டு தெரிந்துள்ளோம், படித்து தெரிந்துள்ளோம். சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி நாம் தெரிந்துள்ளோம். பொதுவாகவே மனித சமுதாயம் தோன்றி நல்ல நிலைப்பாட்டோடு இருந்த இடங்களே நதிக்கரை வரந்தான். எந்த பகுதியை எடுத்துக்கொண்டாலும் நதிக்கரையின் ஒவ்வொரு நதிக்கரை வரம்தான் அந்த நாகரிகமானது, மனிதனுடைய நாகரிகமானது வரலாறு நிரூபிக்கக்கூடிய வகையிலே அவர்கள் வாழ்ந்து வந்ததாக வரலாறு. அந்த அடிப்படையிலே இங்கே நம்முடைய பகுதியைச் சேர்ந்த அன்பர்கள் ஒரு நல்ல உணர்வோடு, நல்ல எண்ணத்தோடு நம்முடைய பகுதியினுடைய வரலாறை மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும், இது காலாகாலம் தலைமுறைக்கும் பல நூற்றாண்டு காலம், பல ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கூட அந்த வரலாற்றை பெரட்டி படிக்கும் பொழுது அதனுடைய நிலைப்பாட்டுகளை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய நிகழ்வு அமராவதி நதியையும் குதிரையாறு நதியையும் ஒருங்கிணைந்து நாகரிக காலத்திலே கே வில்லேஜ் என்று சொல்லக்கூடிய கல்லாவரத்தில் ஆரம்பித்து காரத்தொழில் வரை 6 கிராமங்களிலே ஒவ்வொரு கிராமத்திலும் எடுத்துக்கொண்டால் சிவாலயங்கள், அங்கு தெய்வ வழிபாடோடு அந்த நாகரிகத்தை நினைவு கூறக்கூடிய வகையிலே அங்கு அந்த சிவாலயங்கள் அமைக்கும் பொழுது அன்றைய காலகட்டங்களிலே இருந்த ராஜாக்கள் மூலமாகவும் சரி, அங்கு அன்றைய காலகட்டங்களிலே இருந்தவர்கள் அந்த வரலாற்றை பறைசூட்டக்கூடிய வகையிலே தான் அந்த கல்வெட்டுகளாக ஒவ்வொரு சிவாலயங்களிலும் அந்த கல்வெட்டை பதித்திருந்தார்கள். அதை ஆராய்ச்சி செய்யக்கூடிய வகையிலே அந்த தொல்பொருள் நிறுவனத்தின் மூலமாக அதற்கு என்று படித்து தெரிந்து அந்த வரலாற்றை எடுத்துரைக்கக்கூடிய வகையிலே அவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த நூலை மிக சிறப்பான முறையிலே செய்து இங்கு நூல் வடிவத்திலே இங்கு அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய வகையிலே கொடுத்துள்ள அன்பு உள்ளங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். பொதுவாக நம்முடைய கொங்கு பகுதி என்றாலே ஒரு சிறந்த ஒரு வரலாறு உண்டு. நொய்யல் நதி ஆனாலும் சரி, அமராவதி ஆனாலும் சரி, காவிரி ஆனாலும் சரி, எல்லா பகுதிகளிலுமே அந்த நாகரிகத்தினுடைய வரலாறு தெரியக்கூடிய வகையிலே, கல்வெட்டு ஆராய்ச்சிகள் தெரியக்கூடிய வகையிலே அரசு மூலமாக அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்து அதனுடைய தொல்பொருள் நிறுவனம் மூலமாக நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே இங்கு சிறப்பான முறையிலே செய்து நமக்கு விழிப்புணர்வுக்கூடிய செய்த இந்த அன்பு உள்ளங்களுக்கு நானும் என்னுடைய நன்றியை அன்போடு கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.